கிடைக்க வேணும் எனக்கு. ஓடியா. ஏ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
ஹலோ ஹலோ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
அண்ணமாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தைவரம் தான் குத்து நல்லா நடக்கும்.
ஏ அண்ணே மாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தெய்வம் இருந்தா குத்து நம்ம நடக்கும்.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
வணக்கம்.
அத்தமாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும்.
வணக்கம். போடு அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கு.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
ஏ ஐயா மாரே அத்தை மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு. ரொம்ப சிரமம்.
ஓடி அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல தான் பங்கு இருக்கு எனக்கு.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
எனக்கு.
போதும்பா, போதும் போதும். எத்தனை? ஓகே ஓகே, ஒன்றும் சவுண்ட்லாம் ஒன்றும் விடக்கூடாது. ஏற்கனவே இங்கே இதாக இருக்கு. நிற்கிற என்ன போச்சு சந்தைக்கு வெள்ளை வெங்காயம் ஏற்ற வந்தியா? இப்படி வாங்க, வா புத்துரு, சும்மா வா. அங்கிட்டு 12 ரூபா தான் டிக்கெட், வா. இவங்க லேடிஸை பார்க்க வந்தவங்க. Dance coupling long. Okay okay. Hello hello, சாமியை நிப்பாட்டுவோமா? தம்பிகள்லாம் முன்னாடி அமைதியாக இருந்தீங்கன்னா அது நல்ல நாடகம். ஆம், என் தம்பியை சொன்னால் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஹலோ சார், போய் அப்பு இன்னர் ஏற்றுங்க சாமி. சூப்பர் மைசன் நீ ஒரு ராக்காயி வேற முண்டை காண வந்த மாதிரி. இன்னைக்கு அவனை காசு வெட்டி போட்டுறேன். அன்னை தந்தை நான் வணங்கி பொன்னமராவதி சந்தப்பேட்டை என்ன வணங்கி சுரக்காயும் பின் செய்யினா வணங்கி தக்காளி வலை கூடிருச்சுடா 6 மாசத்துக்கு முன்னாடி.
6 மாசத்துக்கு முன்னாடி
இப்ப கிலோ 30 ரூபாய்ன்னு சொன்னா வாங்குறதுக்கு ஆள் இல்ல.
வாங்குறதுக்கு ஆள் இல்ல.
அன்னை தந்தை நான் வணங்கி
அன்னை தந்தை நான் வணங்கி
அன்னை தந்தை நான் வணங்கி பொன்னமராவதி பெரியார் நகர் சந்தப்பேட்டை நான் வணங்கி
சந்தப்பேட்டைய நான் வணங்க.
ஆளுயர வீச்சருமாட்டா 18 லாடர்களையும் படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான பேர் வச்சது உண்மையானா?
கருப்பா. ம் ம்
இந்த பொன்னமராவதி ஏரியாவில இந்த மக்களை காக்கிற உண்மையானா? என் 18ஆம் படியா கொஞ்ச நேரம் சந்தப்பட்டில எந்திரா கருப்பு
ஓடோடி வாடா. ஆள் உயர வீச்சருவாங்க.
ஆளுயர வீச்சருவா அசையாது புடியருவா கருப்பே அசையாது நாட்டு வெள்ளி புடியருவா.
ம் ஆள் உயர வீச்சருவாங்க. அசையாத முடி வருவா உனக்கு அசையாத புடியருவா புடியருவா.
மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியல.
கருப்பு
நீ ரோசாக்காரன்டா கருப்பு,
ஓடோடி வாடா.
நீ ரோஜாக்கார தங்க.
ம்
இந்த பொன்னமராவதி பகுதியில உன் வீரம் குறைஞ்சு வச்சா கருப்பு. ஆடாடே
தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னை நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே.
மலையாள நாட்டில என் கருப்பு உன்னைய வச்சு வளர்க்க முடியல.
ம்
அவன் பொல்லா பைய சாமிடா 18ஆம் படியா.
மலையாள காட்டிலே ஏ ஓடோடி வாடா கருப்பு. ம்
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமரமுடா வருவா. ஆட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா அலறமுடா கருப்பே அருவா.
ம் ஓடோடி வாடா கருப்பு. ஆள் உயர வைத்தருவா உனக்கு அசையாத முடியருவா உனக்கு அசையாத முடியருவா முடியருவா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறமுடா வருவா, அலறமுடா புடியருவா.
அலருமாடா புடியருவா உனக்கு அலருமாடா புடியருவா ஏன் புடியருவா.
ஊருத ரெண்டுருச்சு உள்ள பொன்னமராவதி ஏரியா
ஆமாய். ம்
ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையே ஆயிருச்சு.
ஊரு திரண்டுருச்சு, ஊரு திரண்டுருச்சு, புள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு, புள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு ஆயிருச்சு.
நாடு ரெண்டுருச்சு மாமா,
நாடு திரண்டுருச்சு மாமா.
நாடு ரெண்டுருச்சு மாமா.
ஆமா
நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா,
நம்ம நாடகத்தை பார்க்க தானே மாமா.
ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா, ஏலேலோ
ஏலே மாமா ஏலேலோ.
ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா, ஏலேலோ. Super super. இந்த இடத்துக்குள்ள ஓட்டுறதுனால கப்பு கப்புன்னு இறையுது. என்னப்பா அங்கிட்டு போமா, பஞ்சக்காட்டுக்கு போமா. உண்மையிலே இந்த இடத்துலையும் மைசெட்டை அருமையாக அமைச்சிருக்கக்கூடிய நியூ ராக்காயி மைசெட் ஒரு கைதட்டு கொடுக்கலாம். பொன்னமராவதி சூப்பர்யா. சில மைசெல்லாம் பார்த்தா 67 பேர் 70 பேர் நோண்டுவேன், ஒரு மசூர் இருக்காது. ஆனால் ஒரு ஆள் உட்காந்துட்டு கருது வண்டி மாதிரி சூப்பராக பண்ணுறான்டா. அருமை அருமை. கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? சரி, அண்ணே அண்ணே லேடிஸ் ரெடி பண்ணுறேன். ஏன் தம்பி தான் சித்தி மயன், வேற யார் அவன்? அவனுக்கு என்ன ஓஸ் பிரச்சனையோ. பேரன்பு கொண்ட முதலில் இன்று ஒரு உத்தமர், கருணை வள்ளல், ஏழைகளின் நாயகன் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுக்கு பிறந்த நாள் விழா. அனைவரும் வணங்குவோம். கேப்டனை நீ பார்த்துருக்கியாடா? கணேஷ் கோயில ஓசி கொடுக்க மாட்டேன் கேப்டன். எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இந்த ஜெயில நிற்கிற ஆளு எப்படியும் பெட்டியை தள்ளி விட்டுருவேன். நீ போடுற ஆட்டம் ராக்காயி அங்கிட்ட ஆள் அனுப்புடா. உன் பாக்ஸு முன்னாடி 500 பேர் விதி. ஆண்ஜிங்கங்கள் அத்தனை பேருமே உயிர் தமிழர்களாக இருந்தாலும் வீர தமிழனாக இருந்தாலும் ஆண்களை புறா நான் எப்பவுமே என்ன நினைப்பேன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைக்கிறேன். லேடிஸ் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்களே, உங்களை பூரா நான் அன்னை தெரசாவா நினைக்கிறேன். நீ சந்தை கடைக்கு வந்து திராசு லேசா முள்ளு இங்கிட்டு வந்தா பாஞ்சிடுற. கை தட்ட மாட்டீங்களே, எப்படி தட்டுவ? நீ பொண்டாட்டிட்ட அடி வாங்குறவையா தட்டுவ. பொம்பளையால் கை தட்டங்க மாட்டீங்களா மேடம்? அதுக்கு தானே தண்ணியை போட்டு புழக்கிறோம். கை தட்டுங்க. ஆம்பளை தான் போதும்டா. டேய் பாண்டா முண்டை கை எவனாவது கையை எப்படி தட்டுவானடா, இப்படி தட்டுவானடா. உங்களை வச்சுக்கிட்டு இந்த உலகத்திலே அதிக சொந்தங்களை பெற்ற பெருமை எனக்கு உண்டு.
காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஐயா வானத்தை நோக்கி சுடலாமையா? இந்த தகரத்தை ஓட்ட ஓட்ட ரெண்டு சுடு சுடுங்க. வேகுதுடா, என்னமோ செயலுக்குள்ள வடிச்சது மாதிரி. YouTube channel நெருங்கிட்டாங்களே பிரஸ் மீட் மாதிரி. இவங்களுக்கு தான் முத கைதட்டணும். உங்களை பூரா மகிழ்ச்சி படுத்துவது YouTube channel தான். விடமாட்டேன். இல்லைன்னா அங்கிட்டு போய் என்னையும் கோத்தாங்கம்மான்ட்டு வாங்க. அவன் நம்மளே காட்டி கொடுக்குறான் அந்த MKR மயிர் மையம் வரட்டும்டா பொழப்பம்டான்னு வாங்க. நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் எப்படியும் 100 பேர் வரணும். வருவான். அப்போத்தான் அந்த ஊர்லாம் வெளியே தெரியும். இங்கே ஒரு முண்டை தண்ணியை போட்டுக்கிட்டு, தண்ணியை போட்டு செய்தி விடிய வாயில வச்சுக்கிட்டே குஜா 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 குஜான்டான். மாடு பொடி மாடு. இதில் தண்ணி அடிச்சு வந்த ஆளுகெல்லாம் கைதுக்கு அவன் தான்டா தமிழன். எந்திரிச்சு வீட்டுக்கு போடா. டேய் தண்ணி அடிக்கக்கூடாதுடா. தண்ணி அடிச்சேன்னா ஓசு லென்த்து நோ, கடைசியில் சூம்பிட்டு தான் தெரியணும். கொண்டா கொண்டா. தமிழ் தேசிய தலைவர் மெதகு வேலுப்பிள்ளை தமிழனுக்காக பாடுபட்ட ஒரே தலைவன் பிரபாகரன் அவர்களின் பெரியார் நகர் என் தம்பிகள் இளைய சமுதாயம் இளைஞர் சார்பாக ரூபாய் 501. இன்னொரு 500 ஆகுங்கடா. வண்டி மைலேஜ் கொடுக்கல. என் டிரைவர் வேற லோலர் ஓட்டினவன். 10 கிலோமீட்டர் முன்னாடி போகிறேன், 10 கிலோமீட்டர் ஒன்றுக்கு வந்துட்டு பின்னாடி வரேன். இப்போ எங்கே படுத்திருக்காங்களோ. அம்பளி பழுத்து பெருமைப்படுத்திய பிரபாகரன் அவருடைய தம்பிகளை வணங்குறேன். MKR வணக்கண்ணே வணக்கண்ணே. காவல்துறை ஐயா இங்கே உட்காந்துருக்க நிற்கிறாங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய இடியப்பம் நோத்தா ஈரு என்ன இடியப்பம் எவனும் படிக்க போல. ஒரு வாத்தியார் இங்கே டீ சாப்பிட வரும்போது என்கிட்ட சொன்னார், நான் 10க்கும் 12க்கும் வந்து பாடம் எடுக்கிறேன். சரிங்க, பயலு ஊரா கப்ளிங் ஓசு கப்ளிங் ஓசுன்னு ஏன்ட்டே கேட்குறாங்க. அவர் லீவ் போட்டுட்டு நேற்றுலாம் அரளி வரைய அரைச்சம்ன்றார். செய்யலாமாடா? கப்ளிங் ஓசு மயிர் ஓசு. ஆமா இடியாப்பம் படிங்கடா. ஐயா காவல்துறை ஐயா, இந்த இவங்களை ஏதாவது பண்ணுங்கய்யா. ஒன்றும் பண்ண முடியாது வீதி இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. என்னையே பாஞ்சாலும் பாய் வாங்க. ஏங்க ஏங்கன்னு சொன்னேன். அவன் சீத்தமில்ல போய் பொம்பளைய கட்டி பிடிச்சி ஆடுறான்டா. நான் வீங்க வீங்க கத்துறேன், ஏன்ட்ட வர்ற பொம்பளைய உரந்தா பூரா கண்ணுல பூலதல்ல மணிக்கு. ஐயோ இவன் யாரு? கஞ்சா விற்கிறானா என்னடா? என் தம்பியா? எந்தூரா?
நம்ம இறங்கி அடிக்கணும்.
ஸ்ரீ விநாயகர் பேங்க்ஸ் பேக்கரி.
அண்ணா இல்லை,
Sri Vinayagar bankers Senthurai MKR அன்பாலயத்துக்காக நன்கொடை 500. பி செல்லதுரை செந்துறை. நீதானே? ரொம்ப நன்றி தம்பி. என்னடா சாப்பிட்ட? பக்காடி இல்லாமனா ரம்மா. போடா போடா, வீச்சம் தாங்க முடியல. போய் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்து என்னை எரிச்சிடுறியா? எரிச்சிரு, என்னை கொன்று. என் தம்பி நல்லா இருக்கணும்டா. போடா. ஊமா கட்டிப்புறா. கணேஷ் பையில போட்டு அண்ணனுக்கு முத்தம் கொடுறா, அண்ணன் செத்துடுறேன் போடா. இப்படி இருக்காங்களே, ஐயோ ஒன்னும் சொல்ல முடியலே. எங்கடா போனே அவன்? ஐயா அங்க முள்ள ஒட்டி அடங்கியா. 501 நன்றி. பாத்தியா, பள்ளிக்கூடம் படிக்கிற பயில கூட தெரியுது சரக்குனுடைய விலை 145. உம்மா. இங்க இருக்கக்கூடிய அன்பு தாய்மார்களே, தகப்பைமார்களே, பெரியவர்களே, எல்லாத்துக்கும் ஒன்று சொல்றேன். ஏன்டா நான் வில்லு பாட்டா நடத்துறேன்? பேப்பாய மயனே. அண்ணே இல்லையாப்பா? அண்ணன் தான்டா. நான் என்னடா செய்ய? நான் அண்ணன் தான்டா. நான் இந்திக்காரனா? நானும் சிவகங்கை மாவட்டக்காரன் தான்டா. ஏன்டா ஓட்டுட்டு உயிரை வாங்குறிய? இந்த முண்டை எந்திரிச்சு போக சொல்றா. ஏன்னா வெக்கமாக இல்லாமல் மேடை அமைச்சிட்டு உள்ள என்ன இப்படி அடைச்சிருக்க? ஒருத்தன் துறையில் ஒருத்தன் ஏறி இந்த ரெண்டு ஒம்பளை உட்காந்து மருதுமணி மேலே குசை போட்டு விட்டாள். வெம்பாவம் காலை கந்தி அவன். நீ தானே மேடை அமைப்பு. எதுக்கு எடுத்தாலும் கைதட்டுறேன்னா நீ அதிகமாக சாப்பிட்டேன்னு அர்த்தம். நியாயம் நம்ம கைதட்டுறது. என் அன்பு தம்பிகளே, அருமை உடம்பரப்புகளே, நீங்கள் எல்லாம் படித்தாத்தான் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் ஐயாவுக்கு பெருமை சேர்க்கலாம். அப்துல் கலாமே சில பேருக்கு தெரியல. அன்னைக்கு ஒரு ஊர்ல ஏபிஜே அப்துல் கலாம் நாட்டுக்கு பெருமை சேர்த்தார், ஏவுகணை ஏவினார், கடைசி வரைக்கும் எதுவும் அனுபவிக்காம செத்தார் என்றே ஒரு ஆள் எந்திரிச்சு அவர் என்ன ஆட்டியாவாரியான்ட்டேன். ஆனா முன்னாடியே செத்துட்டார். கலாம் அவர்கள் முன்னாடி செத்ததனால் அவரை தனை வழங்குறேன். அவர் வரைக்கும் 2025 வரைக்கும் இருந்திருந்தாருன்னா இவங்க கொண்டிருப்பாங்க. மேடைக்கு வந்திருப்பாரு பொன்னமராவதிக்கு, 4 வார்த்தை கருத்துக்கள் பேசியிருப்பார், 2 பேரும் எந்திரிச்சு இடியப்பம் இருப்பாங்க. அவர் பொன்னமராவதி சந்தைப்பட்டி எழுதி வச்சு செத்து போயிருப்பார். அவர்களை போன்று வர வேண்டும். இன்னைக்கு படிப்புல சிறந்தது ஆண்களா பெண்களா? ஆண்கள். பெண்கள் மூத்திரத்தை குடி.
பொம்பளை பிள்ளைய பூரா 10 லிட்டர் பேஞ்சு விடுங்கத்தா. எங்கே படிக்கிறேன்? அதுக்குதான் அறிவா படிக்குது. வந்தவனையே பேக்க வச்சுட்டு உங்க ஆத்தாட்ட கேட்குது, அம்மா பாத்திரம் விளக்கணுமா, காப்பி ஓடணுமா, அப்பா எங்க, வீட்டில் என்ன பண்ண, ஏன் கரண்ட் இல்லை, டிவி ஏன் புள்ளி அடிக்குது, அம்புட்டும் கேட்க. இவன் போனவனே செல்லு எங்கே இருக்கு, சார்ஜ் போட்டு வச்சியா, பெரிய கலெக்டர் மையம் மாதிரி. அப்பா அதை அப்பா என்னமோ பாம்பு கேம் விளையாண்டார், என்ன விளையாடுறேன் கோத்தா. அப்படியே மொட்டை மாடிக்கு போய் பிரிப்பேடு விளையாடுறாங்க. ஓகே ப்ரோ, ப்ரோ ரைட்டில் பாருங்க ப்ரோ, ப்ரோ உங்கள் பக்கம் ஒருத்தர் வரேன் ப்ரோ, ப்ரோ சைடில் அடிங்க ப்ரோ, ப்ரோ கபட்டுக்குள்ள அடிங்க ப்ரோ, வெதரில் சுடுங்க ப்ரோ. எங்கே படிப்பு அவசியம். படிக்கவில்லை என்றால் இன்னும் வருங்காலத்திலே உனக்கு மதிப்பு இருக்காது. அன்பு இளைய சமுதாயம். இன்னும் நீ படிச்சு நக்க போறியா? நீ எதுக்கு பாத்தியா இவ்வளவு படிப்பு சொல்றேன், ரெண்டு பேரும் கப்ளிங் ஓஸ் கப்ளிங் ஓஸ். இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்காக கட்சி ஆரம்பிக்க போறோம்டா, கப்ளிங் ஓஸ் முன்னேற்ற கழகம். அடிச்சு விடு. இங்க பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, இந்த உட்காந்துருக்காங்கல்ல பெரியவங்கெல்லாம், அவங்கெல்லாம் யாருன்னு தெரியுதா? எப்படி தெரியும்? நிறைய போதில் இருந்து அப்புறம் தெரியும். அவர்கள் தான் நமக்கெல்லாம் வழிகாட்டியான கடவுளே பெரியவங்க தான். ஐயா உட்காந்துருக்காங்க பாரு, அவங்களும் கைதட்டலை. என்ன செய்ய? பெரிய ஆளுகள் ஒரு சில ஆள் தான் பெரிய ஆள் மாதிரி நடந்துக்கிறிய. எங்கள் ஊர் பக்கமெல்லாம் 70 வயசு கிழவே இளவட்ட போயிட்ட போய் கணேஷ் கோயில் வந்தால் மட்டும் கொடுப்பா. அவங்க ஒரு உருண்டை கொடுத்துட்டு மறுநாள் சத்து சத்துன்னு அரைஞ்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்து முக்காடை போட்டுக்கிட்டு அவன் பொண்ணுச்சாய மையன் அடிச்சு விட்டியா, அடிச்சது மூலம் கோத்தாங்க போன வயிறேன், என்ன பயத்துக்கு போற? சிறியவர்கள் இளைஞர் சமுதாயமே, நீங்கள் எல்லாரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு உலக நாடுகளே தமிழ்நாட்டை பார்த்து பயப்படுதுன்னா ஏன் செய்வனை வைப்பாங்கன்னா எம்கே இல்லை அவனை போக சொல்றான். நான் எவ்வளோ பெரிய மகானை பேசிக்கிட்டு இருக்கேன், MKR இருக்காருன்றியா? நான் இல்லடா, என்னையத்தே வாழ வரலையடா, அங்கிருந்து சின்ன பையன் கூட இடியப்பம் ஓசுன்றேன், நான் எப்படி பேச? அமைதி காத்து இருந்தீங்கன்னா இந்த நாடகம் நகைச்சுவை நாடகம் 3 மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம். சின்ன கருப்பு பெரிய கருப்பு 2 பேரும் வந்திருக்காங்க என் தம்பியை. 2 பேரும் பார்த்தீங்கன்னா சான்சினா குருடாங்கில் மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொரு ஆம்ஸும் இந்த தண்டி. 2 லேடிஸ் வந்திருக்கு. அப்புறம் எப்படி மழை பெய்யும்? கருப்புசாமி வேஷம் போடுறாங்கன்னா பக்தியோடு கருப்பு வந்துட்டாரா, கருப்புன்ட்டு ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னானே அவன் மனுஷன். 2 லேடிஸ் வந்திருக்குன்னா ஓ இளைய கருப்பன் யார் தெரியுமா? கருப்பன் குசுமுக்காரன் கிடையாது, அது அந்த தவசியமா சொல்லிட்டு செத்து போனார். ஆனால் கருப்பன் என்பது யார்? 18ஆம் படி கருப்பு. இந்த 18ஆம் படியா எங்கே பிறந்தேன், எப்படி அழகுகளுக்கு வந்துச்சு யாருக்கா தெரியுமா? பொல்லாப்பய சாமி. சாமிகளை யாரால் நினைக்கிறிய? தெய்வத்தை முழு மூச்சா யார் ஒரு ஆள் நினைச்சு வழங்குறியோ சாமி உன் வீட்டிலேயே படுத்துக்கிறோம். நீ போகும்போது வேலைக்கு போகும்போது வரும்போது சாமிக்கு சில பேர் கிஸ் அடிப்பேன். கருப்பா ஹாய் ப்ரோ, கருப்பனுக்கு ஹாய் ப்ரோன்றேன். கருப்பன் பார்த்தார் 108 அனுப்பி விடு, எங்கனே விழுந்துருவேன் கண்டாலிமேன். அதே மாதிரி மாலை ஓடுவதும் பக்தி தான். ஆண்களை விட பக்தியில் சிறந்தவர்கள் பெண்கள் தான். எப்ப பார்த்தாலும் அதுக்கு பூரா கையில காப்பு, வேப்பங்கொலை, சிவப்பு சேலை, தீச்சட்டி. வாரத்துக்கு 7 நாள் விரதம் இருக்க உன் புருஷன் என்ன செய்வார்? அவ்வளோதான். பொன்னமராதில் விரதம் இருந்தேன்னா அவன் அருப்புக்கோட்டையில் லாங் லாங் இந்த வந்துட்டேன். ஏழை வயிறு இழுக்கிறான்னா வெடி வைக்க போறான். ஒரு சாங்கு பாடுவோம். ஹலோ ஹலோ சார் போ தம்பி, ஹலோ அண்ணன் பாடுறேன். தென்பாண்டி டிரைவர் அடுத்தால ஏறிட்டேன். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ஏ ராம ராம ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ராம ராம ராமநாடு தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசபிதா அப்துல் கலாம் ஐயா. அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
ஏ அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையும் உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மள்களா ஏதன் பாண்டி ராம ராம ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் ஏ படுத்திருப்பது ஏ பேய்க்கரும்பா.
தென்பாண்டி ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்கரும்பா.
அவர்தான் அப்துல் கலாம். பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
ஏ பள்ளி செல்லும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தாய் போல
கள்ளிவளா தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னார் ஐயா.
எதன் பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
ஏதென்பான் விண் மீது அங்கே வானத்தில கனகே வீணா, தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா.
ஏவின் மீது அங்கே விண் மீது கலையேறினார், தமிழக மண் மீது அலை தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. தென்பாண்டி ஏ ராம ராம ராமேஸ்வரம் ஏ படுத்திருப்பது வேங்கரும்பா.
தென்பாண்டி ராம ராம ராமேஸ்வரம் படுத்திருப்பது வேங்கரும்பா.
அவர்தான் அப்துல் கலாம். உலக நாடுகளை பார்த்து பயப்படுதா என்றால் இந்தியாவை, அதற்கு காரணம் தமிழகத்தில் பிறந்த ஒரு தமிழன், ஒரே ஒரு தமிழன் தான். அவர்தான் ஏவுகணை நாயகன், இந்த இளைஞருடைய எழுச்சி நாயகன் APJ Abdul Kalam ஐயாவை இந்த உலகம் உள்ளவரை இந்த தமிழுடைய புகழ் அழியவே அழியாது.
பாண்டி
ஜெயஹிந்த்.
நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
இங்க இருக்காள் தமிழ்நாடு, இந்த அங்கிட்டு இருக்காள் நான் ஆந்திராவா? தமிழன் என்று சொன்னால் தமிழனுக்கு தான் ரத்தம் கொதிக்கணும். அப்துல் கலாம் ஐயா தான் சொன்னார், எனக்கு அப்புறம் இந்த நாட்டை யாரு பார்க்கறான்னு கவலைப்படாதீங்க.